பயிற்சி 1.2இல் 10th sum N of ஏங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க, உறுப்புகளின் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என் ஆஃப் பி ஆஃப் ஏவை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம என் ஆஃப் பி ஆஃப் ஏவோடைய ஃபார்முலா என்ன, அதாவது உட்கணங்களின் எண்ணிக்கை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 2 பவர் n அதுக்கான ஃபார்முலா. இப்போ இங்கே என்னங்கிறது நம்பர் ஆஃப் உறுப்புகளின் எண்ணிக்கை தான் என்ன. அப்போ 2 பவர் உறுப்புகளின் எண்ணிக்கை 4 கொடுத்துருக்காங்க. இப்போ 2வை நம்ம 4 டைம்ஸ் போட்டால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 16. ஆன்சர் வந்து இதோடைய ஆன்சர் 16. அப்போ நம் என் ஆஃப் பி ஆஃப் ஏவோட வேல்யூ 16. அதே மாதிரியே செகண்ட் இதுவும் கொடுத்துருக்காங்க. என் ஆஃப் ஏ வந்து 0 கொடுத்துருக்காங்க. என் ஆஃப் பி ஆஃப் ஏ வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபார்முலா 2 பவர் என்னு. இப்போது 2 நம்பர் ஆஃப் உறுப்பு வந்து இங்கே 0 இருக்குது. அப்போது எனிதிங் பவர் 0னா அதோட வேல்யூ 1. அப்போ இங்கே 2 பவர் 0 அதோட வேல்யூஸ் வந்து இங்கே 1. அடுத்தது நம்மளுக்கு என் ஆஃப் பி ஆஃப் ஏவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ n of P of A equal to 256. இப்போ இதோடைய உறுப்புகளின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அப்போ 2 பவர் 2வை நம்ம எத்தனை டைம்ஸ் போட்டோம்னா நம்மளுக்கு 256 வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு 2 இங்கே வந்து ஈவன் நம்பர் வந்திருக்கு லாஸ்ட்டில். அப்போ வந்து 2 இருக்கணும், இல்லைனா 4 இருக்கணும், 6 இருக்கணும், 8 இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ நம்மளுக்கு இங்கே 4 போட்டால் 2 பவர் 4ன்னு போட்டால் 16 வந்துடும். அது வராது. அப்போது 2 பவர் 6 போட்டாலும் அதை விட இதோட அதிகமாக வராது. அப்போ 8 போடணும். 2 பவர் 8 போட்டால் நம்மளுக்கு 256 வரும். அப்போது இங்கே நம்பர் இது என்னங்கிறது என்னது? 8. அப்போது என் ஆஃப் ஏங்கிறது நம்மளுக்கு 8 உறுப்புகள் இருக்குது. 8 உறுப்புகள் இருக்கும்போது தான் என் ஆஃப் பி ஆஃப் ஏவோட வேல்யூ 256. அவ்வளோதான். இதான் இதுக்கோட ஆன்சர்.